Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு டூத்பேஸ்ட் கண்டிப்பாக யூஸ் பண்ணணுமா? பழைய காலத்துலலாம் வந்து வெறும் குச்சி இல்லைன்னா கையை வச்சு தானே ப்ரஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ டூத்பேஸ்ட் யூஸ் பண்ண வேண்டிய தேவை என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேஷண்ட்ஸ் கேட்குறாங்க. ஸோ டூத்பேஸ்ட்டோட கண்டென்ட் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஒரு கால்சியம் சால்ட் கொஞ்சம் இருக்கும். ஸோ இது எதுக்காக அப்படின்னு சொன்னால் டூத்தை வந்து கொஞ்சம் ஸ்க்ரப் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயத்துக்காக. ஸோ இதில் முக்கியமான விஷயம் அந்த டூத் பேஸ்ட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதோட ஃப்ளூரைட் கண்டென்ட் தான். ஸோ அந்த ஃப்ளூரைட் கண்டென்ட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லில் உள்ள கேவிட்டியை வந்து கொஞ்சம் ப்ரிவெண்ட் பண்ணும். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணும்போது ஸோ அந்த பேஸ்ட்டில் இருக்கிற ஒரு சில கெமிக்கல் சேஞ்சஸ் நடந்து இது வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் லேயராக குழந்தைங்களுக்கு வந்து இந்த கேவிட்டி வராமல் இந்த ஃப்ளூரைட் கண்டென்ட் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ முன்னாடியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணது இல்லையே, இப்போ மட்டும் ஏன் இதை வந்து யூஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா,
எப்படி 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 ஆ.
எதுக்கு இத்தனை எப்படி? அப்படி.
இப்போ நம்மளோட டயட் ஹேபிட்ஸ் வந்து ரொம்ப மாறிடுச்சு. Mostly at least weekly once or twice வந்து ஹைலி ப்ராசஸ்டு ஃபுட்டு வந்து குழந்தைங்க எடுத்துக்கிறாங்க. அது இல்லாமல் ஹை சுகர் கண்டென்ட் இருக்கிற டயட்டும் வந்து குழந்தைங்க எடுத்துக்கிறனால பல்லு வந்து கேவிட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அதனால் ஃப்ளூரைட் கண்டென்ட் இருக்கிற டூத் பேஸ்ட் பார்த்து குழந்தைங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறது கொஞ்சம் நல்ல ஐடியா தான். Thank you.